கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளுக்கான வேதாகம வாசிப்பு பகுதி லேவியராகமம் இருபத்தேழாம் அதிகாரம் முதல் எண்ணாகமம் முதலாம் அதிகாரம் வரை. லேவியராகமம் இருபத்தேழாம் அதிகாரம். கர்த்தருக்குரிய பொருத்தனை. ஒன்று. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி. இரண்டு. நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், யாதாமொருவர் ஒரு விசேஷித்த பொருத்தனை பண்ணியிருந்தால், பொருத்தனை பண்ணப்பட்டவர்கள் உன் மதிப்பின்படி கர்த்தருக்கு உரியவர்கள். மூன்று. இருபது வயது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை நீ பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலாகிய ஐம்பது வெள்ளிச்சேக்கலாகவும், நான்கு. பெண் பிள்ளையை முப்பது சேக்கலாகவும் மதிப்பாயாக. ஐந்து. ஐந்து வயது முதல் இருபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை இருபது சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும். ஆறு. ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை ஐந்து வெள்ளிச்சேக்கலாகவும் பெண் பிள்ளையை மூன்று வெள்ளிச்சேக்கலாகவும். ஏழு. அறுபது வயது தொடங்கி அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளையை பதினைந்து சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் மதிக்க கடவாய். எட்டு. உன் மதிப்பின்படி செலுத்தக்கூடாத தரித்திரனாயிருந்தால் அவன் ஆசாரியனுக்கு முன்பாக வந்து நிற்க கடவன். ஆசாரியன் அவனை மதிப்பானாக. பொருத்தனை பண்ணினவனுடைய திராணிக்கேற்றபடி ஆசாரியன் அவனை மதிக்க கடவன். ஒன்பது. ஒருவன் பொருத்தனை பண்ணினது கர்த்தருக்கு பலியிடப்படத்தக்க மிருக ஜீவனானால் அவன் கர்த்தருக்கு கொடுக்கிற அப்படிப்பட்டதெல்லாம் பரிசுத்தமாயிருப்பதாக. பத்து. அதை மாற்றாமலும் வேறுபடுத்தாமலும் இருப்பானாக. இழப்பமானதற்கு பதிலாக நலமானதையும் நலமானதற்கு பதிலாக இழப்பமானதையும் செலுத்தாமல் இருப்பானாக. அவன் மிருகத்துக்கு பதிலாக மிருகத்தை மாற்றிக் கொடுப்பானாகில் அப்பொழுது அதுவும் அதற்கு பதிலாக கொடுத்ததும் பரிசுத்தமாயிருப்பதாக. பதினொன்று. அது கர்த்தருக்கு பலியிடப்படத்தகாத சுத்தமல்லாத யாதொரு மிருகமானால் அதை ஆசாரியனுக்கு முன்பாக நிறுத்த கடவன். பன்னிரண்டு. ஆசாரியன் அது நல்லதானாலும் இளப்பமானதானாலும் அதை மதிப்பானாக. உன் மதிப்பின்படியே இருக்க கடவது. பதிமூன்று. அதை மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தானாகில் உன் மதிப்போடே ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன்.
பதினான்கு. ஒருவன் தன் வீட்டை கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் ஆசாரியன் அதின் நலத்துக்கும் இழப்பத்துக்கும் தக்கதாக அதை மதிக்க கடவன். ஆசாரியன் மதிக்கிறபடி அது இருக்க கடவது. பதினைந்து. தன் வீட்டை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டவன் அதை மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தால் நீ மதிக்கும் திரவியத்தோடே ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன். அப்பொழுது அது அவனுடையதாகும். பதினாறு. ஒருவன் தன் காணியாட்சியான வயலில் யாதொரு பங்கை கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் உன் மதிப்பு அதின் விதைப்புக்குத்தக்கதாய் இருக்க வேண்டும். ஒரு கலம் வாற்கோதுமை விதைக்கிற வயல் ஐம்பது வெள்ளி சேக்கலாக மதிக்கப்பட வேண்டும். பதினேழு. யூபிலி வருஷம் முதல் அவன் தன் வயலை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் அது உன் மதிப்பின்படி இருக்க வேண்டும். பதினெட்டு. யூபிலி வருஷத்துக்கு பின் தன் வயலை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டானானால் யூபிலி வருஷம் மட்டுமுள்ள மற்ற வருஷங்களின்படியே ஆசாரியன் திரவியத்தை கணக்கு பார்த்து அதற்குத்தக்கது உன் மதிப்பிலே தள்ளப்பட வேண்டும். பத்தொன்பது. வயலை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டவன் அதை மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தால் உன் மதிப்பான திரவியத்தோடே ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுக்க கடவன். அப்பொழுது அது அவனுக்கு உறுதியாகும். இருபது. அவன் வயலை மீட்டுக்கொள்ளாமல் வயலை வேறொருவனுக்கு விற்று போட்டால் அது திரும்ப மீட்கப்படாமல். இருபத்தொன்று. யூபிலி வருஷத்தில் மீட்கப்படும்போது சாபத்தீடான வயலாக கர்த்தருக்கென்று நியமிக்கப்பட்டதாயிருக்க கடவது. அது ஆசாரியனுக்கு காணியாட்சியாகும். இருபத்திரண்டு. ஒருவன் தனக்கு காணியாட்சி வயலாயிராமல் தான் விலைக்கு வாங்கின ஒரு வயலை கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால். இருபத்து மூன்று. அது யூபிலி வருஷம் மட்டும் உன் மதிப்பின்படி பெறும் விலை இன்னதென்று ஆசாரியன் அவனோடே கணக்கு பார்த்து அந்த உன் மதிப்பை கர்த்தருக்கு பரிசுத்தமாயிருக்கும்படி அவன் அந்நாளிலே கொடுக்க கடவன். இருபத்து நான்கு. யார் கையிலே அந்த வயலை கொண்டானோ அந்த காணியாட்சிக்காரன் வசமாய் அது யூபிலி வருஷத்தில் திரும்பச் சேரும். இருபத்தைந்து. உன் மதிப்பெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்துச் சேக்கல் கணக்காயிருக்க கடவது. ஒரு சேக்கலானது இருபது கேரா. இருபத்தாறு. தலையீற்றானவைகள் கர்த்தருடையது. ஆகையால் ஒருவரும் தலையீற்றாகிய மிருகஜீவனை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொள்ளலாகாது. அது மாடானாலும் ஆடானாலும் கர்த்தருடையது. இருபத்தேழு. சுத்தமில்லாத மிருகத்தினுடைய தலையீற்றானால் அதை அவன் உன் மதிப்பின்படி மீட்டுக்கொண்டு அதனுடனே ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன்.
மீட்கப்படாதிருந்தால் உன் மதிப்பின்படி அது விற்கப்படக்கடவது. இருபத்தெட்டு. ஒருவன் தன் வசத்திலுள்ள நரஜீவனிலாவது மிருகஜீவனிலாவது காணியாட்சி நிலத்திலாவது எதையாகிலும் கர்த்தருக்கென்று சாபத்தீடாக நேர்ந்து கொண்டால் அது விற்கப்படவும் மீட்கப்படவும் கூடாது. நேர்ந்து கொள்ளப்பட்டவைகளெல்லாம் கர்த்தருக்காக பரிசுத்தமாயிருக்கும். இருபத்தொன்பது. நரஜீவனில் சாபத்தீடாக நியமிக்கப்பட்டவைகளெல்லாம் மீட்கப்படாமல் கொலை செய்யப்படக்கடவது. முப்பது. தேசத்திலே நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது. அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. முப்பத்தொன்று. ஒருவன் தன் தசமபாகத்திலே எவ்வளவாவது மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தானானால் அதனுடன் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன். முப்பத்திரண்டு. கோலின் கீழ்ப்பட்ட ஆடுமாடுகளிலே பத்தில் ஒரு பங்காகிறதெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமானது. முப்பத்து மூன்று. அது நல்லதோ இளப்பமானதோ என்று அவன் பார்க்க வேண்டாம், அதை மாற்றவும் வேண்டாம். மாறினால் அதுவும் அதற்கு பதிலாக கொடுக்கப்பட்டதுமாகிய இரண்டும் பரிசுத்தமாகும். அது மீட்கப்படக்கூடாதென்று அவர்களோடே சொல் என்றார். முப்பத்து நான்கு. இஸ்ரவேல் புத்திரருக்குச் சொல்லும்படி கர்த்தர் சீனாய் மலையில் மோசேக்கு விதித்த கட்டளைகள் இவைகளே. எண்ணாகமம் முதலாம் அதிகாரம். இஸ்ரவேல் புத்திரர் எண்ணித் தொகையேற்றுதல். ஒன்று. இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்திலிருக்கிற ஆசரிப்பு கூடாரத்திலே மோசேயை நோக்கி, இரண்டு. நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் முழுச்சபையாயிருக்கிற அவர்கள் பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களிலுள்ள புருஷர்களாகிய சகல தலைகளையும் பேர்பேராக எண்ணி தொகையேற்றுங்கள். மூன்று. இஸ்ரவேலிலே இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனைகளின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக. நான்கு. ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொரு மனிதன் உங்களோடே இருப்பானாக. அவன் தன் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவனாயிருக்க வேண்டும். ஐந்து. உங்களோடே நிற்க வேண்டிய மனிதருடைய நாமங்களாவன: ரூபன் கோத்திரத்தில் சேதேயூருடைய குமாரன் எலிசூர். ஆறு. சிமியோன் கோத்திரத்தில் சூரிஷதாயின் குமாரன் செலூமியேல். ஏழு. யூதா கோத்திரத்தில் அம்மினதாபின் குமாரன் நகசோன். எட்டு. இசக்கார் கோத்திரத்தில் சூவாரின் குமாரன் நெதனெயேல்.
ஒன்பது. செபுலோன் கோத்திரத்தில் ஏலோனின் குமாரன் எலியாப். பத்து. யோசேப்பின் குமாரராகிய எப்ராயீம் கோத்திரத்தில் அம்மியூதின் குமாரன் எலிஷாமா. மனாசே கோத்திரத்தில் பெதாசூரின் குமாரன் கமாலியேல். பதினொன்று. பென்யமீன் கோத்திரத்தில் கீதெயோனின் குமாரன் அபீதான். பன்னிரண்டு. தான் கோத்திரத்தில் அம்மிஷதாயின் குமாரன் அகியேசேர். பதிமூன்று. ஆசேர் கோத்திரத்தில் ஓகிரானின் குமாரன் பாகியேல். பதினான்கு. காத் கோத்திரத்தில் தேகுவேலின் குமாரன் எலியாசாப். பதினைந்து. நப்தலி கோத்திரத்தில் ஏனானின் குமாரன் அகீரா. பதினாறு. இவர்களே சபையில் ஏற்படுத்தப்பட்டவர்களும் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களில் பிரபுக்களும் இஸ்ரவேலில் ஆயிரவர்களுக்கு தலைவருமாயிருப்பவர்கள் என்றார். பதினேழு. அப்படியே மோசேயும் ஆரோனும் பேர் பேராக குறிக்கப்பட்ட இந்த மனிதரை கூட்டிக் கொண்டு. பதினெட்டு. இரண்டாம் மாதம் முதல் தேதியில் சபையார் எல்லாரையும் கூடிவரச் செய்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் தங்கள் குடும்பத்தின்படிக்கும் பிதாக்களுடைய வம்சத்தின்படிக்கும் நாமத்தொகையின்படிக்கும் இருபது வயதுள்ளவர்கள் முதல் தலைதலையாக தங்கள் வம்ச உற்பத்தியை தெரிவித்தார்கள். பத்தொன்பது. இப்படி கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே அவர்களை சீனாய் வனாந்தரத்தில் எண்ணி பார்த்தான். இருபது. இஸ்ரவேலின் மூத்தகுமாரனாகிய ரூபன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் தலைதலையாக எண்ணப்பட்டபோது. இருபத்தொன்று. ரூபன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தாறாயிரத்து ஐநூறு பேர். இருபத்திரண்டு. சிமியோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் தலைதலையாக எண்ணப்பட்டபோது. இருபத்து மூன்று. சிமியோன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தொன்பதினாயிரத்து முன்னூறு பேர். இருபத்து நான்கு. காத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. இருபத்தைந்து. காத் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தையாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர். இருபத்தாறு. யூதா புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. இருபத்தேழு. யூதா கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் எழுபத்து நாலாயிரத்து அறுநூறு பேர். இருபத்தெட்டு. இசக்கார் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்குப் புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. இருபத்தொன்பது. இசக்கார் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்து நாலாயிரத்து நானூறு பேர். முப்பது. செபுலோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்குப் புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. முப்பத்தொன்று. செபுலோன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தேழாயிரத்து நானூறு பேர். முப்பத்திரண்டு. யோசேப்பின் குமாரரில் எப்ராயீம் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. முப்பத்து மூன்று. எப்ராயீம் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பதினாயிரத்து ஐநூறு பேர். முப்பத்து நான்கு. மனாசே புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. முப்பத்தைந்து. மனாசே கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் முப்பத்தீராயிரத்து இருநூறு பேர். முப்பத்தாறு. பென்யமீன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. முப்பத்தேழு. பென்யமீன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் முப்பத்தையாயிரத்து நானூறு பேர். முப்பத்தெட்டு. தான் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. முப்பத்தொன்பது. தான் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் அறுபத்தீராயிரத்து எழுநூறு பேர். நாற்பது. ஆசேர் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. நாற்பத்தொன்று. ஆசேர் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தோராயிரத்து ஐநூறு பேர். நாற்பத்திரண்டு. நப்தலி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டபோது. நாற்பத்து மூன்று. நப்தலி கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர். நாற்பத்து நான்கு.
எண்ணப்பட்டவர்கள் இவர்களே. மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேலுடைய பிதாக்களின் வம்சத்தில் ஒவ்வொரு வம்சத்துக்கு ஒவ்வொரு பிரபுவாகிய பன்னிரண்டு பேரும் எண்ணினார்கள். நாற்பத்தைந்து. இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களின் வம்சத்தில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் இஸ்ரவேலில் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்களாகிய எண்ணப்பட்ட பேர்கள் எல்லாரும் நாற்பத்தாறு ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேராயிருந்தார்கள். நாற்பத்தேழு. லேவியர் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின்படியே மற்றவர்களுடனே எண்ணப்படவில்லை. நாற்பத்தெட்டு. கர்த்தர் மோசேயை நோக்கி, நாற்பத்தொன்பது நீ லேவி கோத்திரத்தாரை மாத்திரம் எண்ணாமலும் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே அவர்கள் தொகையை ஏற்றாமலும். ஐம்பது. லேவியரை சாட்சியின் வாசஸ்தலத்திற்கும் அதனுடைய சகல பணிமுட்டுகளுக்கும் அதிலுள்ள சமஸ்த பொருள்களுக்கும் விசாரிப்புக்காரராக ஏற்படுத்து. அவர்கள் வாசஸ்தலத்தையும் அதின் சகல பணிமுட்டுகளையும் சுமப்பார்களாக. அதனிடத்தில் ஊழியம் செய்து வாசஸ்தலத்தைச் சுற்றிலும் பாளையமிறங்க கடவர்கள். ஐம்பத்தொன்று. வாசஸ்தலம் புறப்படும்போது லேவியர் அதை இறக்கி வைத்து அது ஸ்தாபனம் பண்ணப்படும்போது லேவியர் அதை எடுத்து நிறுத்த கடவர்கள். அந்நியன் அதற்குச் சமீபத்தில் வந்தால் கொலை செய்யப்படக்கடவன். ஐம்பத்திரண்டு. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தங்கள் பாளையத்தோடும் தங்கள் தங்கள் சேனையின் கொடியோடும் கூடாரம் போடக்கடவர்கள். ஐம்பத்து மூன்று. இஸ்ரவேல் புத்திரராகிய சபையின் மேல் கடுங்கோபம் வராதபடிக்கு லேவியர் சாட்சியின் வாசஸ்தலத்தைச் சுற்றிலும் பாளையமிறங்கி லேவியர் சாட்சியின் வாசஸ்தலத்தை காவல் காப்பார்களாக என்றார். ஐம்பத்து நான்கு. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி எல்லாவற்றையும் இஸ்ரவேல் புத்திரர் செய்தார்கள்.